ஒவ்வொரு வெளிச்சத்திற்கும் ஒவ்வொரு பிரார்த்தனைக்கும் தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் ஒரு தெய்வீக அனுபவம்.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். பதினேழாம் தேதி டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை மார்கழி மாதம் இரண்டாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. இந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் புனர்பூச நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். துவிதியை திதி பிற்பகல் ஒரு மணி பதினோரு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் மேல் திருதியை திதி வந்துடுது. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. கேட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக சண்முக கடவுள். இன்னைக்கு முருகப்பெருமானோட ராஜ அலங்கார படத்தை போன்ல டிபியா பார்க்கறதும், கந்த சஷ்டி கவசம்ங்கிற மந்திரத்தை காதுகளால் கேட்கிறதும், முருகப்பெருமான் மயிலுடன் வீற்றிருக்கும் ஆலயங்கள் அவரை மூன்று முறை வேகமாக வலம் வருவது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்கு இந்த சந்திராஷ்டமத்துல கொடுக்கும். இப்படி சந்திரன் புனர்பூச நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம். மேஷராசி நேர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போம். மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விட்ட குறை, தொட்ட குறை, அக்கறை. இந்த ரீஒர்க்கு ரீஒர்க், ஆமா சார் அந்த வேலை விட்டு போச்சான், அந்த சமாச்சாரம் விட்டு போச்சான், அந்த ப்ராசஸ் பாதியிலே நிற்கிது, அந்த ப்ரொசீஜர் பாதியிலே நிற்கிது, இப்படி பாதியில நிற்கிறத பிடிச்சி தள்ளி விட வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது மேஷராசி நேர்களுக்காக இருக்கும். இந்த பாதின்னாலே பாதி கிணறு தாண்டிட்டேன், மீதி கிணறு, இந்த வட்டி வரி வாய்தா கிஸ்தி இதோடெல்லாம் குஸ்தி போட்டு இந்த சலங்கை ஒலி படத்துல கமலஹாசன் சார் கேணி நடுவுல நின்று டான்ஸ் ஆடின மாதிரி ஒரு பாதி காரியம் முடிஞ்சிருச்சு சார், மீதிக்கு இன்ன பாடுபடுத்துறாங்க அப்படின்னு இந்த பட்டப்பாடி யாவுமே பாடம் தானடாங்கிற விஷயம் மேஷராசி நேர்களுக்காக. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரை சொல்றது தான் செய்வேன், செய்யறது தான் சொல்வேன், அளந்து பேசுவேன், அளந்து தான் கொடுப்பேன், அளந்து தான் பார்ப்பேன் அப்படின்னு இந்த மகாவிஷ்ணு வாமன அவதாரத்துல வானத்தையும் பூமியையும் அளந்தாராம். அவர் அளந்த மாதிரியே உங்களுடைய உறவு, நட்பு, வரவு செலவு பண்ற இடம், இவங்களெல்லாம் அளந்து பார்த்து கொடுக்க வேண்டிய தருணங்கள். கரெக்டா இருக்கா? பொருளாதாரம்லாம் சரியா இருக்கா? Budgeting, man hours planning, costing, estimate ஒரு ரூபா கூட குறைச்சி போகக்கூடாது. இதுதான் இதை இதுக்குள்ள செலவு பண்ணிக்கிறதா இருந்தா சொல்லுங்க. இந்த பட்ஜெட்ல துண்டு உழுவுறது, இந்த வேஷ்டி போடுறது, இந்த புடவை உழுவுறது, இதெல்லாம் வேண்டாம். என்கிட்ட கேட்கக்கூடாது, நீங்களே பார்த்துக்கிட்டீங்கன்னா போதும் அப்படின்னு இந்த எக்ஸ்ட்ரா காசு, இந்த ஓலா, உபேரு, ஆட்டோ ஆட்டோ ரேப்பிடோ இதெல்லாம் புக் பண்றப்ப சார் ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் எக்ஸ்ட்ரா, அந்த மழை அங்கே ரொம்ப ஜாஸ்தி இருக்கான், தண்ணி கொஞ்சம் தேங்கி இருக்கான், சுத்திட்டு தான் போகணுமா அப்படின்னு எக்ஸ்ட்ரா காசு, எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரை ரகல சகல அப்படின்னு சொல்ற வேண்டிய விஷயம். சகல ரகல எப்பவும் சகோதர சகோதரி இவங்க மீதெல்லாம் பாசம் இருக்கும். ஆனா இன்னைக்குன்னு பாருங்க, இந்த சகல மேல இருக்க பாசம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். ஆனா அக்கா தங்கச்சியை கட்டினவங்க தாங்க சகல. ஒரே ஒரே தாய் வைத்து பெண் பிள்ளையை கட்டியவர்கள் தான் சகலை. அந்த சகலையோட உறவுல நீங்க செம்ம ரகலை அப்படிங்கிறது இருக்கும். கேலி கிண்டல் நக்கல் நையாண்டி சிரித்து பேசக்கூடிய தருணங்கள், பிளான் போட வேண்டிய அமைப்பு. நீங்க வரீங்களா, நாங்க வரட்டுமா, ரெண்டு பேரும் சேர்ந்து போவோமா, தோல்ல கை போட்டு போவோமா, இல்லை எப்படி போகலாம் அப்படின்னு. அதே மாதிரி சகோதர சகோதரியா இருந்தாலும் ஆஹ் ஒரே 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 தாய் வைத்து ஆண் பிள்ளையை கல்யாணம் செய்தவர்களுக்கு இது போல பிராப்தம் அப்படிங்கிறது நிச்சயம் இருக்கும். ஆக கூடி இந்த சகல ரகல அப்படின்னு சொந்தக்காரங்களுக்கு நடுவுல பந்தக்காரங்களுக்கு நடுவுல கேளிக்கை வாடிக்கை விருந்தோட ஒரு பிளான் அப்படிங்கிறது ரொம்ப சூப்பரா இருக்கும். ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷனுக்கான திட்டமிடுதல் பெரிய அளவுக்கு இன்னைக்கு இருக்கும். மாலை நேரத்துல ஒரு சந்தோஷமான செய்தி மிதுனராசி நேயர்களுக்காக காத்திருக்கு. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஷட்டப்பு, சட்டிப்பான கவுத்து. இது என்னது? பேசாதீங்க, நீங்க இதை பத்தி பேசவே பேசாதீங்க, நீங்க தப்பு பண்ணிட்டீங்க, நீங்க இதை விட்டுட்டீங்க, இதை மிஸ் பண்ணிட்டீங்க, இதை நிறு இதை இதை நீங்க பேசக்கூடாது அப்படின்னு. நம்மளை பேசக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இவங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? பேச்செங்கள் பிறப்புரிமை. சட்டப்பு சட்டிப்பான கவுத்துன்னெலாம் நீங்க சொல்லவே முடியாது, நாங்க அதை ஒத்துக்கவே மாட்டோம் அப்படின்னு தடைகளை உடைத்து எறிவதற்கான தருணம். அப்ப தடைன்னு வருது இல்ல, வாழ்க்கையில் ஆயிரம் தடை கல்லப்பா, தடை கல்லும் உனக்கு ஒரு படிக்கல்லப்பா அப்படின்னு படிக்கல் படிக்கற்களாக தடை கற்களை மாற்ற வேண்டிய தருணங்கள் இருக்கும். எதிர்ப்பு கொஞ்சம் பலமா தான் இருக்கும். நிப்பாட்டுங்கம்பாங்க, நிறுத்துங்கம்பாங்க. ஆனா வண்டியே இல்லைங்க, உங்களுக்கு நீங்க பேசுறத, நீங்க செய்யற காரியத்தை, நீங்க செஞ்சிட்டு இருக்கிற விஷயத்த நிப்பாட்டுங்க அப்படின்னு. என்னவோ நம்ம என்னவோ கொலை குத்தம் பண்ற மாதிரியும் பேசாதீங்க பேசாதீங்க அப்படின்னு. இந்த பஞ்சாயத்து பால்டாயில் ஷாப்லாம் பஞ்சாயத்து ஆரம்பிக்கலாம்னு நம்ம சொன்னோம்னா பஞ்சாயத்து வேணாங்க, சத்தம் போட்டு பேசாதீங்க, ஐயோ அந்த சண்டையை ஆரம்பிக்காதீங்க, அதை பத்தி மட்டும் பேசாதீங்க அப்படின்னா பேசினா தானே ஒரு தீர்வுக்கு வர முடியும். பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நிப்பாட்டினா எப்படி அப்படின்னு ட்ரெயினா நிப்பாட்டுறதுக்கு அப்படின்னு கேட்க வேண்டிய தருணங்கள்.
கடகராசி நேயர்களுக்காக உண்டு. அலைச்சல், மன உளைச்சல், கொஞ்சம் உடல் அசதிங்கிறது ஜாஸ்தி இருக்கும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரை சில்லுன்னு இருக்கே அப்படின்னு, சிலு சில்லுன்னு இந்த வெதர் அப்டேட்டு, ரெயின் அப்டேட்டு, தண்ணி பத்தின அப்டேட்டு, துணி காயலையாம், ஈர நாத்தம் அடிக்குதே அப்படின்னு கம்ஃபர்டபுளே இல்லாம சொல்ல வேண்டிய தருணம். ஒரு அன்கம்ஃபர்டபுள் ஜோன் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். எப்பவுமே உங்க கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளவே இருந்துட்டு இருந்தீங்கன்னா நிறைய காரியங்கள் ஜெயிக்க முடியாது. ஒரு அன்கம்ஃபர்டபுள் ஜோனுக்கு போகும் பொழுது ஒரு மிகப்பெரிய அனுபவம் இன்னைக்கு இருக்கும் சிம்மராசி நேயர்களே. சில உறவுகளை தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. அவங்களோட அரவணைத்து செல்வது நன்மை தர வேண்டிய அமைப்பு. முட்டிப்போம், மோதிப்போம், சண்டை போட்டுக்கலாம், திட்டிக்கலாம், அடிச்சுக்கலாம், பிடிச்சிக்கலாம். ஆனா பாருங்க, காட்டி கொடுத்துட்டு போயிடக்கூடாது, விட்டு கொடுத்துட்டு போயிடக்கூடாது. மல்லாக்க பார்த்துட்டு எச்சல் துப்பினா நம்ம முகத்துல தெளிக்குங்கிற ஞாபகம் நிச்சயம் வேணும். உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம், கொஞ்சம் டீசன்சியை மெயின்டைன் பண்ணுவோம். எல்லாம் அந்த அக்னி நட்சத்திரம் படத்துல வர பிரபு கார்த்திக் மாதிரி சகோதர சகோதரிகள்கிட்ட கொஞ்சம் அரவணைத்து போறதான். பிள்ளைகளை பத்தின கவலைங்கிறது ஜாஸ்தி இருக்கும். எதிரிகளுக்கு நீங்க யாருன்னு செயலால உணர்த்த வேண்டிய ஒரு நாளாக இன்னைக்கு நாள் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சும்மாவே அவங்களுக்கு நமக்கும் வாய்க்கா தகராறு. ஏன் கன்னிராசி நேர்களே, இன்னைக்காக போய் இந்த பிரச்சனையை எடுத்து பேசணும், இன்னைக்கா இந்த மெசேஜ் அனுப்பணும், இன்னைக்கா இந்த ஃபோன் காலை அட்டன் பண்ணணும், இன்னைக்கா இவங்களை மீட்டிங்க்கு வர சொல்லணும். தலைவரேம்பானுங்க, ஹே ஹே தலைவா, ஹொய் ஹொய் தலைவாம்பானுங்க. என்ன அர்த்தம்னா உங்களை மாட்டி விட போறாங்கன்னு அர்த்தம், நீங்க தான் பொறுப்புன்னு சொல்லிடுவாங்க கடைசியில. அப்புறம் இது ஒரு முள் கிரீடம், இந்த பதவி ஒரு முள் படுக்கை, தெரியாம உட்காந்துட்டோமோ அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். உடல் நலத்திலையும் மனோநலத்திலையும் சின்ன தொய்வு அப்படிங்கிறது இருக்கும். சார் சாப்பிட்டது செரிக்க மாட்டேங்குது சார், கேவ் கேவ்னே ஏப்பம் வருது. சீதோஷணத்துக்கு தகுந்த மாதிரி உணவு எடுத்துக்கிறதுக்கு கத்துக்கங்க. திரவ ஆகாரங்கள், எதில் எளிதில் ஜீரணமாகக்கூடிய உணவுப் பொருளை அரை வயிறு முக்கால் வயிறு சாப்பிட்டுக்கிறது நல்லது. கொஞ்சம் சூடாகவே எடுத்துக்கோங்க, அப்பதான் சரி. ஏன்னா இந்த மத மதப்பு தன்மை கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். கிளைமேட்டு கொஞ்சம் ஃபேவரா இல்லை, பசிக்கவும் மாட்டேங்குது, நம்மளும் என்னதான் பண்றது. இந்த பிசிக்கல் ஒர்க்லாம் கொஞ்சம் கம்மியா இருக்குல்ல, அதை கொஞ்சம் பூஸ்டப் பண்ண வேண்டிய நீங்கள் எவ்வளோ நட நடப்பீங்க, எவ்வளோ வேலை பார்ப்பீங்க, எங்கெங்கெல்லாம் ஏறி இறங்குவீங்க. பார்த்தா ஏறுற இடத்துல லிஃப்ட், இறங்குற இடத்துல எஸ்கலேட்டரு, போற இடத்துல காரு, அப்புறம் நடக்காம இருந்தா எப்படி? கொஞ்சம் உடற்பயிற்சி, உடல் அசைவு, செயல்பாடுகள், இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அமைப்பு உங்களுக்கு உண்டு. தூக்கம் கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிட்டு தான் இருக்கும். மைண்டு ஃபோக்கஸ்டாகவே இருக்காது, மைண்டு கான்சன்ட்ரேஷன் அப்படிங்கிறது இருக்காது. ஓய்வு நாளாக இருந்தாலும் ஒரு சிந்தனை, ஒரு அயராத உழைப்பு, அந்த உல்லாச பெட்டியை திறந்து வச்சுக்கிட்டே உட்கார்ந்து இருக்கிற நிலைமை கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். அதாங்க லேப்டாப்பு லேப்டாப்பு. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களும் வேலை தலைக்கு மேலே, லீவு தான், பின் தூங்கி முன்னெழுவாள் அப்படிங்கிறது உங்களுக்காகத்தான். பின் தூங்கி முன்னாடி எந்திரிக்கணும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. ஆனா குடும்ப நலனுக்காக பாடுபட வேண்டிய தருணம். எவ்வளோ தியாகம் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ நல்ல காரியங்கள் பண்ணியிருக்கீங்க. Meetings and partings are the way of life. பிரிவோம், சந்திப்போம், வருவோம், போவோம். இந்த கிட்டத்துல தான், இந்த பக்கத்துல தான், போனோன்னு வந்துடுறேன், வந்தோன்னே போயிடுறேன். பொருளாதாரம் பெரிய பாரமா இருக்கும். குடுக்கல் வாங்கல சின்ன தொய்வு ஏற்படும். ஓரளவுக்கு சமாளித்து போக வேண்டிய தருணம் துலாம் ராசி நேயர்களுக்காக உண்டு.
அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் நீங்க கேட்டாலும் இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. அதுக்கு எதுக்கு கேட்கணும்? அப்ப தலைவலி, ஒற்றை தலைவலி, டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, இந்த விளையாட்டில் நிதி இழப்பு அபாயம் உள்ளது. இந்த மாட்டுக்கு ஒரு கையெழுத்தா, மடுவுக்கு ஒரு கையெழுத்து, அடடடா இது என்னப்பா அப்படின்னு லீவு நாள் தான். வங்கி சார்ந்த பரிவர்த்தனைகள், டிரான்சாக்ஷன், ஏடிஎம் வித்ட்ரால்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் தலை சுத்துற தருணம்ங்கிறது இருக்கும். நம்ம எப்பவும் ஒரு ஏடிஎம் ரொம்ப பிடிச்சிருக்கோம், அங்க பாருங்க இன்னைக்கு அவுட் ஆஃப் ஆர்டர் அப்படிங்கிறது இருக்கும். ஆனா ஏடிஎம் அவுட் ஆஃப் ஆர்டரா போனா பரவாயில்லைங்க. பல விருச்சிகராசி நேயர்களுக்கு வாழ்க்கையே அவுட் ஆஃப் ஆர்டர்ல தான் இருக்கு. அதை எப்படி ஆர்டருக்குள்ள கொண்டு வர்றது, அதுக்கு விளக்கம் சொல்லுங்க அப்படின்னு கேட்கறது ரொம்ப நல்லா தெரியுது. சோம்பேறித்தனம், மதமதப்பு தன்மை, காரியங்கள் மெதுவாகவே நடக்கிறது, நம்மளை விமர்சனம் பண்றது, கேலி கிண்டல் நக்கல் நையாண்டிக்கு ஆட் நம்மளை உட்கொள்ள வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது தான் நிறைய. எதிரியுடைய பலம் அதிகரித்து இருக்கிறதுனால கொஞ்சம் ஆட்டத்தை டிரால முடிச்சுக்கோங்க. யாருக்கிட்டையும் வம்பு தும்புக்கு போக வேண்டாம். நான் செவனேன்னு இருக்கேங்க, என்ன இருக்குங்க ஆட்டத்துல சேர்த்துக்கிறீங்க, நான் ஏதோ உப்புக்கு சப்பானியா வந்துட்டு போறேன், பத்தோட ஒண்ணு பதினொன்னா இருக்கேன் அப்படின்னு கை தூக்கிக்கிட்டீங்கன்னா நல்லது. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்து இன்னைக்கு விஐபி என்ட்ரிங்கிறது நிச்சயம். மாலை நேரத்துல இரண்டு சந்தோஷமான செய்திகள். லட்டு தின்ன ஆசையா, அதுவும் மோத்தி லட்டு தின்ன ஆசையா, ரொம்ப ஸ்பெஷல் லட்டு தின்ன ஆசையா அப்படிங்கிறதெல்லாம் இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி நை நைன்னு சொல்லாம நை நைங்காம நெய் நெய் அப்படின்னு உணர வேண்டிய தருணங்கள். அப்போ நல்ல ராயல் என்ட்ரி, டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். உடல் நலத்திலையும் சரி மனோ நலத்திலையும் சரி நல்ல முன்னேற்றம் காண்பதற்கான தருணம் நீ தனுசு ராசி நேயர்களுக்கு வந்து சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்துல எல்லாம் உங்க பேர் அடிபடாது. நல்ல பேரோட வெளில வந்துருவீங்க. எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற பொருளாதார ஆதாயங்கள், amount has been credited, amount has been transferred, amount has been deposited, இந்த மெசேஜ் எல்லாம் சுபத்துவம் தர வேண்டிய தருணம் தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விட்ட குறை தொட்ட குறை, நான் எங்க சார் தொட்டேன், நான் எங்க சார் விட்டேன், ஆனா என்னையே எல்லாரும் விமர்சனம் செய்யாத குற்றத்துக்கு உங்களை இன்னைக்கு அடமானம் வச்சிருவாங்க, செய்யாத குற்றத்துக்கு விமர்சனத்தை சொல்லிடுவாங்க. அப்படி இப்படின்னு நியாயம் பேசாதீங்க. திரௌபதி கேட்ட நியாயத்துக்கோ கண்ணகி கேட்ட நியாயத்துக்கோ இன்னைக்கு வரைக்கும் விடை இல்லை. நீங்க கேட்குற நியாயத்துக்கு மட்டும் விடை வந்துருமா? இந்த அநியாயத்தை கண்டா பொங்குறேன், அதர்மத்தை கண்டா தட்டி கேட்கிறேன், இந்த அம்பையர் வேலை பார்க்குறேன், இந்த ரெஃப்ரி வேலை பார்க்குறேன், ரெண்டு பேரை விலக்கி விடுறேன். வீட்டுல ஒரு குழந்தை இருந்தா நிம்மதியான போல, ரெண்டு குழந்தை இருந்தா அம்பையர் வேலையோ ரெஃப்ரி வேலையோ நமக்கு வந்துடும். என்ன பண்றது, பிரிச்சு விட்டுதான் இருக்குது. பஞ்சாயத்தை சமாளிக்கவே முடியல சார், சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க, ஒத்து போக மாட்டேங்கிறாங்க, ஒரு நல்ல நிலைக்கு வர மாட்டேங்கிறாங்கிற தருணங்கள் இருக்கும். டல்லடிக்கிற வஸ்திரம் சார், துணி துவைச்சு மாற முடியல சார், காய மாட்டேங்குது, ஒரே ஈரமா இருக்கு, நமத்து போச்சு. இந்த நமத்து போச்சுங்கிறது நமக்கு போச்சு இல்லைங்க, நமத்து போச்சு அப்படிங்கிறது வெட்டு வெட்னஸ் வெட்னஸ் அப்படிங்கிறது மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். பல பேரோட பல மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையே கொஞ்சம் நமத்து தான் போயிருக்கு. கொஞ்சம் லேசாக நம்மளை நம்மளே என்கரேஜ் பண்ணிக்கணும், சூடு பண்ணிக்கணும்னா பார்த்துக்கோங்களேன். அப்படி உரசுனா தீ பிடிக்க வேணாமா? ஆனால் பாருங்க ஈரமா இருக்குல்ல. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பிள்ளைகளால் ஆனந்தம். இனி நீ வாழ்ந்து நான் பார்த்தால் போதும். இந்த குழந்தைகள்கிட்ட விளையாடுறது, குழந்தைகளோட பேச்சு, அவங்களோட கேள்விகள், அவங்களுக்கு கதை சொல்றது, கதை சொல்லியே தீரணும் அப்படின்னு, என்ன கதையை தான் நானும் சொல்றது, எல்லா கதையும் எடுத்தாச்சு அப்படின்னு இதிகாசத்திலையும் புராணத்திலையும் கதைகளை தேட வேண்டிய தருணம்.
நம்ம குலதெய்வத்தோட கதை என்ன, நம்ம குலதெய்வத்தோட வரலாறு என்ன, நம்ம குடும்பத்தோட பாரம்பரியம் என்ன, நம்ம அப்பாவினுடைய கதை என்ன, தாத்தாவினுடைய கதை என்ன, சுவாரஸ்யமான நிகழ்வு எது, இதெல்லாம் எடுத்து அடுத்த சந்ததிக்கு சொல்ல வேண்டிய அமைப்பு இன்னைக்கு கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். பண்பாடு, நாகரிகம், கலாச்சாரம், அதே மாதிரி வம்சத்தின் பெருமை, இன்னார் வகைராவா, இன்னாரோட பிள்ளையா, இன்னாரோட குலங்கோத்திரம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கும்பராசி நேயர்களுக்காக உண்டு. ஒன்னே ஒண்ணு, மிகைப்படுத்தி பேசக்கூடாது, சட்டுன்னு அவசரப்பட்டு முடிவெடுத்துடக்கூடாது, கொஞ்சம் பொறுத்து நிறுத்து முடிவு முடிவெடுக்க வேண்டிய தருணங்கள் கும்பராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரை பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும், மகிழ்ச்சி தர வேண்டிய தருணங்கள், கெட்டிக்காரத்தனமான பலன்கள், புத்திசாலித்தனமான நிகழ்வுகள், வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம், ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அதே மாதிரி எந்த ராஜா எந்த பட்டணம் போனா என்ன, நிறைய இடம் போனா என்ன, வளம் போனா என்ன, என் மேல உழுவாம போச்சுன்னா எனக்கு சந்தோஷம், என் வேலையை நான் செய்துட்டே இருப்பேன், கடமையை செய்வேன், பலனை எதிர்பார்க்க மாட்டேன் அப்படின்னு. உங்க டியூட்டில நீங்க எவ்வளவு ஸ்ட்ரிக்டா சின்சியரா இருக்கீங்க, உங்களோட இதை மட்டும் எப்படி அழகா டேக் கேர் பண்ணிக்கிறீங்க, இதே மாதிரி அடுத்தவங்களோடதையும் கொஞ்சம் டேக் கேர் பண்ணிக்கிட்டீங்கன்னா நன்மை தர வேண்டிய அமைப்பு. பொருளாதாரத்தை உடைத்து எறிவதும், பொருளாதார திட்டமிடுதல், பொருளாதார மேம்பாடு, வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள் மீனராசி நேயர்களுக்காக உண்டு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, சமயபுரத்துல இருக்க மாரியம்மனை உடன் அழைத்து கொண்டு விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
கார்த்திகை மாதம் இது வாழ்வின் மாற்றத்திற்கான நேரம். இருளை நீக்கி வீடெங்கும் நல்ஒளியை வீசும் தூய தீபம். தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் ஒரு தெய்வீக அனுபவம்.